Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப anu, abi இவங்க எல்லாருமே ஏன் உண்மைய மறைச்சேன் அப்படிங்கிறதுக்காக காரணம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்க கன்சீவ் ஆயிட்டீங்க அதுக்குள்ள, அதனால உங்களுக்கு குழந்தை பொறக்கிற வரைக்கும் வந்து இந்த உண்மைய சொல்ல வேணாம்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நாங்க ஏதாச்சும் இந்த உண்மையை சொல்ல வர உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்டு நம்ம அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா, இப்படியாப்பட்ட ஒருத்தன் கூட வாழ்றதை விட நீங்க சொல்ற உண்மையை கேட்டுட்டு நான் உங்க கூடயே இருந்துருவேன் அப்படின்னு நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப, இதுக்கப்புறம் நம்மளோட குட்டெல்லாம் வெளியில வந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்மளால சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி முரளி அப்படியே சைக்கோ மாதிரி சிரிக்க ஆரம்பிக்கிறாப்புல. சிரிச்சது மட்டும் இல்லாம நான் இதை மட்டும் பண்ணல, இன்னும் என்னென்னலாம் பண்ணுனேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. கூடவே சுந்தரியையும் சேர்த்து நம்ம முரளி கோத்து விட்டுட்டாப்ல. இந்த சுந்தரியால தான் நான் வந்து உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னும், சுந்தரிக்கும் இந்த பாட்டிக்கும் இருக்கிற பகையில என்னைய கோத்து விட்டுட்டாங்க அப்படின்னும் வந்து முரளி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபியை விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி முரளி வந்து டைலாக் பேச ஆரம்பிக்கிறாப்ல. இப்படி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க போலீஸ் ரவுடிங்களோட வராங்க. அந்த ரவுடிங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்களாட்டுக்கு. அவங்க வாக்குமூலத்தின் பிரகாரம் தான் இங்க தேடிக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த முரளி யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இவன் தான் அந்த முரளி அப்படின்னு சொன்ன உடனே முரளியை அரெஸ்ட் பண்ண போற நேரத்துல போலீஸ் கையில இருக்கிற துப்பாக்கியை புடுங்கி நம்ம raghav நெத்தியில வச்சிடறாப்புல நம்ம முரளி. அதுக்கப்புறம் அபியும் நம்ம அஞ்சலியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. abi இருந்துகிட்டு உன்னையெல்லாம் நான் பார்த்தாவே எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச, இந்த பக்கம் அஞ்சலி என்னடானா தன்னோட தாலியை கழட்டி அவன் மூஞ்சிலே விட்டு எறிய, அதுக்கப்புறம் எப்படியோ abi வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகவை காப்பாத்திடுறாங்க. காப்பாத்துனதை மட்டும் இல்லாம போலீஸும் வந்து முரளிய புடிச்சுக்கிறாங்க. எபிசோடு இன்னையோட முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.